இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்க போடு மேன் என்ன பத்தி உனக்கு நல்லா தெரியும்ல உங்கள பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் யூடி நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷன் ஏ குருவி குருவி ஷோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டில ஏத்திட்டு வர்றீங்க நீ இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா நிமிஷம் இருங்க இத என்ன ஏட்டையா வெளிய நிக்கறீங்க வீட்டுக்கு கடல்ல இருந்து ஒரு நொண்டிக்கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள ஓடியாந்துச்சு அது வீட்டுக்குள்ள பூந்துற கூடாதுன்னு நான் காவலுக்கு நிக்கிறேன் அப்படியே ஏட்டையா நிக்கிறதா நிக்கிறீங்க அப்படியே நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் காவலாருங்க டேய் வீட்டுக்கு போடா இந்தாங்க குழம்பு

தெருவில் இட்லி சுட்டு விற்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு உன்ன நான் கல்யாணம் பண்ணிட்டேன் ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்ன கரஸ்பாண்ட் கோர்ஸ் படிக்க வச்சு போலீஸ் ஊத்தி உங்க வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்த ஆட்டாட்டுறியா இங்க மட்டும் என்ன வாழ்தான் எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடக்கி வக்கில்லாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பழசல சாரி சரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏண்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை இன்ன நீ மறக்கலையா

புதுசா ஒரு திருடன் உருவாகிறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டுகள் தேங்க் யூ ஆனா சில கிராக்கிங்க Dress மாட்டிக்கறங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸ் கூட பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் something தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உன்ன புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடா இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேஸை புடிச்சிட்டு வாங்க மத்தத அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்ட சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிண்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாதரா உங்ககிட்ட நான் பேசல ஏய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு புலகாங்கி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காட்டிட்டு இருக்கா ஒரு பாவமும் அறியாதவங்க

மகனை உள்ள வந்து வாயை திறந்தா உலர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழ மாட்ட வாய ஆகி போயிடும் பானையை கீழே போட்டாதரா இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா நடரா மேடம் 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 தாங்க தூக்கல ஒரு கேஸ் பிடிச்சிட்டு வந்திருக்கேன் பரவாயில்லையே கையும் கடவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க ஆமா பா நீ எதுவும் பேசக்கூடாது வாயை முடுறா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காச்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்ட சிங்கமுத்து வரானு தெரிஞ்சு தைரியமா காச்சிட்டு இருந்தா மேடம் காச்சிறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சறதானங்க எனக்கு தெரியல காச்சறது தொழில்ல மேடத்துக்கு முன்னால நீ சொல்றேன் மேடம் இவன உள்ள கொண்டு போய் வச்சி ரெண்டு தாக்கு தாக்கிட்டங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்து விடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டாய் பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்ன நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க ஏய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமாறதுக்குள்ள ஏட்டை அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க மைதா மாவு பச நீத்து போயிடும் போல இருக்கு நாளைக்கு புது புதுப்பட ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டுறது

கொஞ்ச நேரம் ஆகும் அட என்னமா வட்டி பண்ணி பண்றேன் அவளும் என்ன பட்டையும் கிட்டயுமா ஒரு மார்க்குமா வர்றான் கோவில் உண்டை வாங்குற மாதிரி ஏப்பத்தை பார்த்து விடுற தென்னை மட்டை எகிரிட போகுது பொங்கல்ல நெய் கம்மியா ஊத்துற இங்க பாரு

எவனாவது மீன் குழம்புக்கு குண்டாவை தூக்கிட்டு வந்துட போறான் ஏய் என்னப்பா இனிமே எவ வீட்டுக்கு ஓசி குழம்புன்னு கேட்டு போக நான் என்ன மத்தவங்கள மாதிரி பொண்ணா பத்தி வச்சிருக்கேன் கண்ணுக்கு அழகா ஒரு சிங்க குட்டியை பத்தி வச்சிருக்கேன் நான் ராஜா நீ இளவரசே பெரிய சோழர் பரம்பரை இவர் ராஜராஜ சோழன் அவர் ராஜேந்திர சோழன் தஞ்சாவூருக்கே இவங்க ரெண்டு பேரும் தான் வாரிசு இந்த பெருச்சாளி கண்ணுக்கே தெரியாது இது கண்ணுக்கு அழகா டேய் அப்பா முகத்து கண்ணெல்லாம் ஒரு மாதிரி

நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சனை இல்லாத வைரையா எதிர் வீட்டுல இருக்கான்னு ஏட்டு தானும் சாப்பிட மாட்டான் அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்ட விட போலீஸ் எவ்வளவோ நல்லவர்யா ஏய் குருமா ஏய் குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாய்கள்லாம் என்ன பேச போகுது தெரியுமா எதிர் வீட்டில வாழ்றான்னா கோணக்காரன் அவனை விட நம்ம நல்லா வாழியான் நீ கொடை எடுத்து வாங்க மளிகை கடை வரைக்கும் போயிட்டு வரலாம் கேட்டீங்க நான் மலிக்கடைக்கு போயிட்டுறேன் நான் சொல்றது நீ கேள்றி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவனை விட நம்ம என்ன கம்மியா வாடுறது ஜாஸ்தியா வாழ்ந்து காட்டுவான் போய் கொடைய அடிச்சுடுவா நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டையா வாங்க வாங்க வாங்கறதுக்கு தானே ஐயா கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்துக்குளி வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்புன்னு சொன்னா ஏயா முதல்ல மாதிரி வாயை போளக்குற வாங்கறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்த மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு மொத்தமா கட்டி வெயி நான் டெம்போவோட வரேன் சரிங்க சரிங்க படுத்துறேன் படுத்துறேன் டேய் நெய் இது சாட்டிட்டே விளையாடுங்க புடி டேய் நெய்ல சுட்ட பலகாரத்தை சாப்பிட்டு சாப்பிட்டு அழுத்து போச்சுடா இந்த நீயே சாப்பிட்டுக்கோ நெய்யா நான் கண்ணால கூட பார்த்ததே இல்ல அதுல சுட்ட பலகாரமா அது நெய்ய பார்த்ததே இல்லையா இவங்க அப்பா என்னடான்னா நெய் பொங்கல்ங்கறா பாலும் பழம்ங்கறா அப்ப தினம் ரீல் விட்டுட்டு இருந்தானா இத கண்டுபிடிச்சி ஆகணுமே டேய் வாடங்க

நீங்க கூப்டா போகறானே எங்க அப்பா சொல்லிருக்காரு அப்ப உங்க அப்பா இவ்வளவு நாளா சாப்பிடுறது என்ன பழைய கஞ்சோ மலக எது பழைய கஞ்சியும் முளக பழமா அப்ப பாலும் பழம் இல்லையா இல்ல கோணக்கால எதிர் வீட்ல உட்காந்து ஏமாத்திட்டான்டா இன்னைக்கு வரட்டும் அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்கால தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது எங்க போயிட்டா டேய் ஹ அய்யோ

பாலும் பழம்னு சொல்லி என்ன ஏமாத்தி உன்ன நம்பி நான் ஊரை சுத்தி கடன் வாங்கிட்டேன் கனங்காரன் பூரா என் வீட்டுக்குன்னு அழைக்கிறேன் குருமா அருவாளர் சுலாமோ சுலம் வந்தாவது உன்ன வெட்டா விட